எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. நமக்கு சுற்றியும் ஒரு நான்கு எண்கள் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஒரு எண் இருக்கு. இப்போ இந்த நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கிற எண்ணை உருவாக்கணும். இப்போ பாருங்க, ஒன்பது இருபது இதை ஒரு இணையாகவும், பதினாலு ஆறு இதை மற்றொரு இணையாகவும் எடுத்துக்கோங்க. இதிலிருந்து நம்ம நடுவில் இருக்கிற எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். இப்போ ஒன்பது இருபது கழிச்சிருங்க, பதினொன்று. அதே போல் பதினாலு ஆறு இதையும் கழிச்சிருங்க, எட்டு. இப்போ இந்த இரண்டு எண்களை கூட்டி பாருங்க, பத்தொன்பது கிடைச்சிருச்சா? இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்தி பார்க்கலாம். அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்திடலாம். இருபத்தி ஏழுல இருந்து பத்தை கழிச்சிருங்க, பதினேழு. பதினெட்டுல இருந்து அஞ்சை கழிச்சிருங்க, பதிமூணு. இப்போ இந்த பதிமூணு பதினேழு இந்த இரண்டு எண்களை கூட்டுங்க, முப்பது. அப்போ இந்த இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய எண் முப்பது. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் டி முப்பது.